அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். மாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நம்ம பண்ண வேண்டியது மிகச்சிறிய சேவா என்ன அப்படின்னா, டெய்லி ஒரு டம்ளர்ல தண்ணி, அதாவது பஞ்சபாத்திர உத்திரணி இருந்ததுன்னா அதில் டெய்லி தண்ணியை மாற்றி மாற்றி வைங்கோ. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அது இருந்தாலே போதும், சுவாமி அதுவே பரிபூர்ண திருப்தி அடைஞ்சிடுவா, பரிபூர்ண அனுகிரகம் நம்மளுக்கு கிடைச்சிடும். வெரைட்டி வெரைட்டியாக நான் ஃபுட்டு பண்ணி போடுறேன், வெரைட்டியாக நான் பிரசாதம் பண்ண போகிறேன், அதெல்லாம் சுவாமி எதிர்பார்க்கறதே இல்லை. நீ சாப்பிட்றதுல ஒரு கவலம் கொடுத்தா கூட சுவாமி ஏற்றுப்பார், அவ்வளோதான். ஸோ இதை மாத்திரம் மறக்காமல் பண்ணுங்கோ. அது வேல் இருந்தாதான்னு மட்டும் சொல்லலை, வேல் இல்லைனாலும் நம்ம ஆற்றுல அந்த தண்ணியை மாற்றி வைக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை பண்ணுங்கோ. அதற்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். என்னென்னா, ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி இந்த சத்ரு சம்ஹார யாகம் நடந்தது. பன்னிரெண்டாம் தேதி எனக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம் நடந்தது. பொங்கலுக்கு முன்னாடி அப்படிங்கிறனால சாய் தங்கம் ட்ரஸ்ட் மூலமாக புடவை, அப்புறம் அரிசி பருப்பு விஷயமான அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான அனைத்து பொருட்களும் கரும்போடு சேர்த்து ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம கொடுத்தோம். அதை முதல் நிகழ்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்ததுன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது பெரிய திருப்தி இருக்கும். எந்த ஒரு விஷயம் பண்ணும்போதும் அன்னதானத்தோடையும் நம்ம ஏதோ ஒரு தானத்தோட தொடங்கும் போது அந்த நிகழ்ச்சி பரிபூர்ணமாக வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால பதிமூணாம் தேதி சத்ரு சம்ஹார யாகம் மகா யாகமா இருந்ததுங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. தானம் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை நடத்தும் போது அந்த அதுல கலந்துண்ட அத்தனை பேருக்கும் சுவாமியோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால அந்த விஷயத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம யாகம் பண்ணினோம். அதனுடைய கிளிப்ஸையும் நீங்க தாராளமா பின்னாடி பார்க்கலாம்.
நமஸ்காரம்மா. ரொம்ப சந்தோஷம் நீங்கெல்லாம் வந்ததுல. நாங்க வந்து ஆக்சுவலி சாய் தங்கம் ஃபவுண்டேஷன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய வெரி ஃபர்ஸ்ட் இந்த சேரிட்டி விஷயம் பண்றோம். அதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க பண்ணிட்டு இருக்கிற கிட்டத்தட்ட பத்து மாசமா. இது மாத்திரம் இல்ல, நாங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொன்னோம்னா குழந்தைகளுக்கான படிப்பு, மெடிக்கல்ஸ், ரொம்ப கஷ்டப்படுறவாளுக்கு எங்கெல்லாம் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவ கஷ்டப்படுறான்னா எங்களோட அசோசியேஷன் மூலமாவும் அண்ட் இந்த ட்ரஸ்ட் மூலமாவும் நாங்க எவ்வளவு முடியுமோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல காரியங்கள் நம்ம பண்ணினோம்னா நல்லது நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. உலக அமைதியோட நம்மளாம் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணணுங்கிறத எங்களோட ஆகிரகம். அதெல்லாம் நிறைவேறணும். அதுக்கு நீங்க பெரியவாள்லாம் ஆசீர்வாதம் எங்களுக்கு பண்ணணும். Thank you.
நல்ல விஷயங்கள் எங்க இருந்தாலும் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆக்கிரகத்துல தான் நம்ம இதெல்லாம் பண்றோம். அதையும் சொல்லி கொடுக்கறது நம்ம சாய் தான். அவர் செய்யின்னு சொல்றதுனால நான் செய்யறேன். இது தனி ஒரு ஆளால பண்ண முடியாது. நிஜமா உங்களுடைய கூட்டு முயற்சி தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆஹ் ஒரு சில டிவோட்டீஸ் எல்லாம் வந்து இதை பண்ணுங்கோ பண்ணுங்கோன்னு சொல்லும்போது எனக்கு மனசுக்குள்ள ஒரே ஆனந்தமா இருக்கும். ச்சே, நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கும்போது சுவாமி எத்தனை அடி நம்மளோட முன்னாடி வந்து எடுத்து வைக்கிறார் நமக்காக. அந்த விஷயத்தை செய்ய வைக்கிறதுக்கு எவ்வளோ பக்குவப்படுத்துறார், அவர் எவ்வளோ பிரயத்தனம் எடுக்கிறாருங்கிறது இதுல உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த யாகத்துல கலந்துண்டவ அத்தனை பேருக்கும் சகலவிதமான சந்தோஷத்தோட, ஆயுள் ஆரோக்கியத்தோட, ஆஹ் மன நிம்மதியோட, குடும்பத்தோட சந்தோஷமா வாழறதுக்கு உண்டான எல்லா பாக்கியங்களும் வந்து சேரட்டும் சுவாமியோட பரிபூர்ண அனுகிரகத்தால. இது எப்பவுமே நம்ம சொல்றதுதான், இந்த பதிவு உங்க கைக்கு கிடைக்கிறதுனாலும் கண்டிப்பா உங்களுக்கும் நன்மை தரும், நன்மை பயக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சுவாமியோட முருகனோட அனுகிரகம் எல்லாம் கிடைச்சது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அண்ட் அதற்கு முன்னாடி நடந்த அந்த தானம், பொங்கல் ஆஹ் பரிசா நம்ம கொடுத்தோம் இல்லையா, அது சுவாமியோட வழிகாட்டுதல்ல தான் அதெல்லாம் நடந்தது. அது ரொம்ப நன்னா நடந்தது. அத்தனை பேரும் வாழ்த்திட்டு போனா அது அத்தனையும் உங்களே தான் சாரும் நான் சொல்லுவேன். நான் ஒருத்தி நினைச்சிருந்தா இது முடிஞ்சிருக்காது. நம்மள பல பேரும் சேர்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்கோம். அதை கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பார்த்து தொடர்ந்து இணைந்திருங்கள் பாபாவும் நானும்.
என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு தெரியும்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.